அருள் தரும் தூய எஸ்தாக்கியாரின் சுருக்க வரலாறு. கிபி முதல் நூற்றாண்டின் நிறைவு காலத்தில் திரையானு என்னும் பேரரசர் ரோமையை ஆட்சி செய்தார். அவரது படைத்தலைவராக இருந்தவர் பிளாசிடியூஸ். ஒரு நாள் பிளாசிடியூஸ் காட்டில் பயணித்த போது அழகான ஒரு மானை கண்டார். அதனை வேட்டை பொருளாக நினைத்து தன் வில்லை பூட்டி அம்பை குறிபார்த்த போது அந்த மானின் கொம்புகளிடையே ஒரு சிலுவை இவரது கவனத்தை ஈர்த்தது. தொடர்ந்து அவரால் அந்த மானை வீழ்த்த முடியவில்லை. ஆனால் இவர் தனது குதிரையை விட்டு இறங்கி முழந்தாள் படியிட்டு ஒளி வீசும் அந்த சிலுவையை வணக்கமுடன் மரியாதை செய்தார். அந்த அற்புதமான திருச்சிலுவை காட்சி அவரது மனதை மாற்றியது. கிறிஸ்தவ மறையை மனமாற ஏற்று தனது குடும்பத்தினருடன் திருமுழுக்கு பெற்றார். ரோமை பேரரசின் போர் படைத்தலைவராக இருந்த பிளாசிடியூஸ் திருநீராட்டு பெற்றபோது இயேசுவின் இறையாட்சி பணிக்கு தன்னை அர்ப்பணித்தார். தனது பெயரை எஸ்தாக்கியூஸ் என மாற்றிக்கொண்டார். கிறிஸ்தவத்தை தழுவி கிறிஸ்துவை தன் வாழ்வில் ஏற்றுக்கொண்ட பின் எஸ்தாக்கியூஸ் பல்வேறு துன்பங்களை தன் வாழ்வில் அனுபவித்தார். திருநூல் தரும் யோபு தனது வாழ்வில் நேர்மையானவராகவும் இறைப்பற்று மிக்கவராகவும் ஏராளமான சொத்துக்களுக்கு உடைமையாளராகவும் இருந்தார். ஆனால் இறைப்பற்று மிக்க அவர் அனைத்தையும் இழந்து வெறுமையானது போல எஸ்தாக்கியாரும் இயேசுவின் மீது கொண்ட பற்றால் அனைத்தையும் இழந்தார். மனைவி மக்களை இழந்தார். தனது இரு பிள்ளைகளை ஓநாயும் கடுவாயும் இழுத்து சென்றன. மனைவியை பயண செலவுக்காக அடமானம் வைத்தார். இத்தகைய சூழலிலும் தன் இறை நம்பிக்கையை இழக்கவில்லை. கிறிஸ்தவர் என்பதற்காக பதவியும் பணியும் பறிக்கப்பட்டன. வறுமை வாட்டியது. ஒரு குடியானவரின் வயலில் வேலை செய்தார். அக்காலத்திலே ரோமையிலே கலகம் ஏற்பட்டு போர் மூண்டது. பேரரசனுக்கு தோல்வி மேல் தோல்வி. எஸ்தாக்கியார் மீண்டும் படையில் சேர்க்கப்பட்டார். தளபதி பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. போரில் எஸ்தாக்கியார் வெற்றி பெற்றார். கைம்பெண் ஒருவரால் பராமரிக்கப்பட்டு வந்த அவரது பிள்ளைகளும் மனைவியும் கிடைக்கப்பெற்றனர். போரில் வெற்றியுடன் திரும்பிய அவருக்கு மாபெரும் வரவேற்பு மகிழ்வோடு கொடுக்கப்பட்டது.
மகிழ்வை சில காலம் அனுபவித்து தனது குடும்பத்தோடு வாழ்ந்த போது திடீரென ஆதிரியன் என்னும் அரசனால் அரச கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து மக்களும் அரசனால் நிறுவப்பட்ட சிலைகளுக்கு உயிர் பலி கொடுக்க வேண்டும் என்பது அக்கட்டளை. இக்கட்டளையை திருமறையில் அறவாழ்வு வாழ்ந்த தூய எஸ்தாக்கியூஸ் ஏற்கவில்லை. தானும் தனது குடும்பமும் ஒருபோதும் சிலைகளை வணங்க மாட்டோம், அவற்றிற்கு பலி செலுத்த மாட்டோம் என்று இயேசு மீது கொண்ட பற்றினால் நம்பிக்கையால் மறுதலித்தார். விளைவு, காட்டு விலங்குகளுக்கு உணவாக்க அரசன் கட்டளையிட்டான். ஆனால் விலங்குகள் எதுவும் எஸ்தாக்கியாரை தொடவில்லை. வெகுண்டெழுந்த அரசன் கொதிக்கும் எண்ணெயில் கொப்பரையில் வறுத்தெடுக்க ஆணை பிறப்பித்தான். அதில் தூய எஸ்தாக்கியூஸ் வறுத்து கொல்லப்பட்டார். வேதசாட்சி முடி அவருக்கு கிடைத்தது. மறைசாட்சியானார். புனிதராக திரு அவையில் உயர்த்தப்பட்டார். இவரது திருநாள் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 20ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. இவர் குடும்பங்களுக்கு அரணாகவும் நோய் மற்றும் தீ விபத்து காயங்களுக்கு பாதுகாவலராகவும் உள்ளார். தூயவரின் சிறப்புகள். இந்தியாவில் ஓரிரு இடங்களில் இத்தூயவருக்கு ஆலயங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. இந்தியாவிலும் இலங்கையிலும் சில இடங்களில் தூய எஸ்தாக்கியார் நாடகங்கள் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவரது உடனிருப்பை உணர்ந்த மக்கள் மிக நெருக்கமாக இயேசுவின் இறையாட்சி கனவை மதிப்பீடுகளை செயல்முறைப்படுத்துகிறார்கள். திரு அவையில் துணை நல்கும் 14 புனிதர்கள் வரிசையில் இவரது பெயரும் இடம்பெற்றிருப்பது சிறப்பாகும்.